இப்பொழுது வணிகம் என்றால் என்ன என்பது பற்றியும் வணிகம் தொடர்பான முக்கியத்துவம் பற்றியும் ஒரு சிறிய விளக்கத்தை தர முயற்சிக்கின்றேன். மனிதர்களது தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதற்காக பொருட்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்தல் அல்லது விநியோகம் செய்தல் தொடர்பான பொருளாதார நடவடிக்கைகள் வணிகம் எனப்படும். நீங்கள் ஏராளமான வணிக நிறுவனங்களை காணுகிறீர்கள், கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். சில்லறை வியாபார நிலையங்கள், லோன்றிகள், சலூன்கள், பூச்சிட்டிகள், சத்தோசாக்கள், ஹோட்டல்கள், தேநீர் கடைகள், சிடிவி, புகையிரத சேவை நிறுவனம், கட்டட அமைப்பு நிறுவனம், ஏர்டெல் நிறுவனம், டயலாக் நிறுவனம், ஹச் நிறுவனம், கம்பெனிகள், பங்குடைமைகள், தனி வியாபாரங்கள், கூட்டுத்தாபனங்கள் இவைகள் எல்லாம் என்ன செய்கின்றன? எதற்காக அமைக்கப்பட்டுள்ளன? யாரை நம்பி ஆரம்பிக்கப்பட்டுள்ளன? மனிதர்களை நம்பித்தான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் இல்லாவிட்டால் இவைகளால் அந்த நிறுவனங்களை நடத்த முடியாது. மனிதர்களுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதன் மூலமாகவே அவை நிலைத்திருக்கின்றன. ஏராளமான கல்வி கற்றோருக்கு வேலை வாய்ப்பை வழங்கியுள்ளன, லாபம் உழைக்கின்றன. மனிதரது தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்வதற்காகவே வணிகங்கள் உள்ளன. மனிதர்களது தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதற்காகவே பொருட்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்கின்றன, விநியோகம் செய்கின்றன. உற்பத்தி செய்கின்ற அல்லது விநியோகம் செய்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றன. ஆகவே வணிகம் என்பது உற்பத்தி செய்தல், விநியோகம் செய்தல் தொடர்பான பொருளாதார நடவடிக்கை என்பதனை நீங்கள் உணர்வீர்கள். தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதற்கான பொருளாதார நடவடிக்கைதான் வணிகம் என்பதனை உணர்வீர்கள். மனிதர்களுக்காகவே மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை வணிகம் என்பதை உணர்வீர்கள். பொருள்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களே வணிகம் என்பதை உணர்வீர்கள். இவை எல்லாவற்றையும் தொகுத்து மனிதர்களது தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்வதற்காக பொருள்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்தல் அல்லது விநியோகம் செய்தல் தொடர்பான பொருளாதார நடவடிக்கைகள் வணிகம் என குறிப்பிடுகின்றோம். வணிக கல்வியின் முக்கியத்துவம் பற்றி இப்பொழுது சிறு துளி விளக்கம். மனிதனுக்கு வணிகம் என்பது முக்கியமானது. பொருள்கள் சேவைகளை வழங்குவதற்காக மட்டுமல்ல, வேலைவாய்ப்பை வழங்குவதும் வணிகங்களே. மக்களுக்கு வருமானத்தை கொடுப்பதும் வணிகங்களே. நீங்கள் கற்கின்ற வணிக பாடம் எல்லா கல்வியையும் விட மிக முக்கியமான கல்வி என்பதனை நீங்கள் உணர மாட்டீர்கள். உங்களுடைய நண்பர்களும் பெற்றோரும் மற்றோரும் வைத்தியராவதை அல்லது பொறியியலாளர் பொறியியலாளராவதை விரும்பலாம், தவறில்லை. ஆனால் உலகில் அதிகமான வேலைவாய்ப்பையும் அதிக வருமானத்தையும் கொடுப்பது வணிக கல்விதான்.
எதனை படித்தாலும் வணிக நிறுவனங்களிலே வேலைக்கு செல்ல வேண்டும். வைத்தியசாலையும் வணிக நிறுவனம்தான், தொழிற்சாலையும் வணிக நிறுவனம்தான், கட்டுமான கம்பெனிகளும் வணிக நிறுவனமே. வைத்தியசாலையை அமைக்கின்ற வைத்தியருக்கும் வணிக கல்வி அவசியமாகும். தொழிற்சாலையை அமைக்கின்ற பொறியியலாளருக்கும் வணிக கல்வி அவசியமாகும். இவற்றில் யார் வேலை செய்வதானாலும் வணிக கல்வி அவசியமாகும் என்பதை நீங்கள் உணர வாய்ப்பில்லை. பல்கலைக்கழகங்களில் எந்த பட்டமாக இருந்தாலும் வணிகம் கற்பிக்கப்படுகிறது என்பதை அறிவீர்கள். நீங்கள் இப்போதிருந்தே கல் கற்கிறீர்கள். அவர்கள் மேற்படிப்புக்காக வணிகம் கற்கிறார்கள். வேலை வாய்ப்புக்காக அவர்கள் வணிகம் கற்கிறார்கள். ஆரம்பத்திலிருந்தே வணிகத்தை கற்பவருக்கு வேலை வாய்ப்பு அதிகம் என்பது யாருக்கு தெரியும்? வணிக அறிவு உள்ளவர்களுக்கே பேரளவு வணிக நிறுவனங்களில் பெரிய உத்தியோகத்தை வழங்குவார்கள். வணிக கல்வியை அவர்களுக்கு பெரிய உத்தியோகத்தையும் ஏராளமான வருமானத்தையும் வழங்குகின்றது. வணிகம் கற்றவர்கள் எப்போதும் சுயதொழிலை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு நிறைய உள்ளது. அவ்வளவுக்கு மனித தேவைகளும் விருப்பங்களும் உள்ளன. அவர்களால் மனித விருப்பங்களை உருவாக்க முடியும். ஒரு தொழில் அதிபருடன் ஒரு பெரிய உத்தியோகத்திலே ஒப்பிட்டு பாருங்கள். ஒரு வணிகர் பெறுகின்ற வருமானத்தை யாரும் பெற முடியாது. வணிகக் கல்வி மனித வாழ்வுக்கு அத்தியாவசியமான கல்வியாகும். வணிக நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல, நல்ல குடித்தனத்தை நடத்துவதற்கும் வணிக அறிவு முக்கியமானதாகும். சாதாரண மனிதருக்கு கூட வணிகம் வங்கி பற்றியும் வங்கியின் தொழில்கள் பற்றியும் காப்புறுதி பற்றியும் தொடர்பாடல் பற்றியும் அறிந்திருக்க வேண்டியுள்ளது. இவை வணிக கல்வியினால் பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாகும் விடயங்களாகும். இன்று வீட்டிலிருந்தபடியே தொழில் புரியலாம். வீட்டிலிருந்தபடியே பண்டங்களை கொள்வன செய்யலாம். பண்டங்களை விற்பனை செய்து பணம் பெறலாம். வங்கிகளுடன் நிறுவனங்களுடன் தொடர்புகளை பேணலாம். நாட்டெல்லை கடந்து உலகமே ஒரு கிராமம் என்ற நிலைக்கு வணிக வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த யுகம் தொடர்பாடல் யுகம் என குறிப்பிடப்படுகிறது. தொடர்பாடல் ஒருவரும் விடாமல் உலகில் உள்ள எல்லோருக்கும் வேலைவாய்ப்பையும் வருமானத்தையும் வழங்க ஆயத்தமாக உள்ளது. நான் சொன்னது வணிகக் கல்வியின் ஒரு துளி மகிமையே. வணிகக் கல்வி சிறப்பாக வாழ்வதற்கான கல்வியாகும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்கள் பாடநூலில் உள்ளபடி நீங்கள் பரீட்சைக்கு ஆயத்தமாக கூடிய முறையில் முதலாவது அலகினை கற்போம்.